வந்து CBI விசாரணைக்கு உத்தரவிடணும் அப்படின்னு
அதுவே ஏமாற்றுங்க. CBI விசாரணை எந்த வித எது CBI விசாரணையால இதுவரை நீங்க நடந்த ஒண்ணு சொல்லுங்க, ஒரு நியாயத்தை பெற்றுக் கொடுத்ததுன்னு சொல்லுங்க. என் மண்ணின் காவல்துறைக்கு இல்லாத அக்கறை மத்தியில் இருக்கிற ஒரு சிபிஐ அந்த காவல்துறை அந்த சிறப்பு புலனாய்வு பிரிவுக்கு இந்த குற்றத்துல இருக்கிற நியாயத்தை கண்டு கொண்டு வெளியில சொல்லணும்னு அவசியம் என்ன வருது? நீ கடத்தி விடத்தான் பயன்படும்.
தமிழக காவல்துறையை விசாரிச்சா அது உண்மை வெளிவராது அப்படிங்கிறனால CBI விசாரணை கேட்கிறோம்.
நீதிமன்ற கண்காணிப்பின் பேரில் தான் அதை நடத்துறாங்க.
எதிர்கட்சிகள் கடுமையான குற்றச்சாட்டு வச்சதுனாலதான் அவர் CBI மாத்துறாரு.
இது இது தங்கச்சி ஸ்ரீமதி குற்றம் தெரிஞ்சிருச்சா இல்லையா? மாடியில இருந்து குதிச்சு செத்துட்டா. நாங்க பாலியல் தொல்லையினால அவ தற்கொலை பண்ணிட்டான்னு சொல்றோம். நீங்க கொன்னு வீசிட்டாங்கன்னு சொல்றோம். நீங்க கொலைங்கிறீங்க. அவ செத்து எத்தனை நாள் ஆச்சு, என்ன விசாரிக்கிறீங்க? இது வரைக்கும் எல்லா வழக்குங்க சிபிஐக்கு மாத்தினீங்கல்ல, எங்க நிரூபிக்கப்பட்டிருக்கு? எத்தனை காலத்துக்கு CBI விசாரிக்கும்? அப்ப உங்க காவல்துறை நேர்மையா விசாரிக்காதுங்கிறத நேர்மையற்ற காவல்துறைன்னு ஒத்துக்கிறதா அந்த அரசு? கேட்கறதுக்கு கேள்விக்கு பதில் இருக்கா? அப்ப நேர்மையற்ற காவல்துறையின் தலைவர் நேர்மையற்றவர் தானே? இப்போ காவல்துறையின் தலைவர் யார்? இப்போ யாருடைய இலாக்கா? முதலமைச்சருடைய இலாக்கா. அப்ப என்னுடைய காவல்துறை நேர்மையா விசாரிக்காதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்ப நீங்க உங்க காவல்துறை நேர்மையற்றது. அந்த இலாக்காவை பொறுப்பேற்றுக்க நான் நேர்மையானவன், நேர்மையற்றவன், அப்படித்தானே வருது.
சார், இந்த இடத்துல வந்து எதிர்கட்சிகளுக்கு அவர் பணிஞ்சு போறாரு. காவல்துறையை எதிர்கட்சிகள் குறை சொல்றதுனால தற்போதைய
எதிர்கட்சிகள் நான் கேட்கிற கேள்விகளை கேக்குதா? அந்த